சார் வணக்கம். என்னுடைய பேர் விவேகானந்தன். நான் தருமபுரிலேருந்து வரேன். நான் அந்த ட்ரேடில் வந்து ஒன்றரை வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறேன். எனக்கு வந்து எந்த இடத்துல ட்ரெண்டு வந்து திரும்புது அப்படின்றது எனக்கு சரியாக தெரியலைங்க. நான் யூடியூப் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். பெரிய லாஸ் எதுவும் நான் பண்ணலை. சரி, சார் வந்து டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி அவருடைய யூடியூப் பா வீடியோ பார்த்தப்ப நிறைய அவர் வந்து சப்போர்ட் லெவலும் ரெசிஸ்டன்ஸ் லெவலும் எக்ஸாக்டாக ஒரு லெவலில் வந்து அந்த ட்ரெண்ட் வந்து கரெக்டாக வந்து போகுதுங்க. எப்படி இவரால் பண்ண முடியுது அப்படின்னு அவருக்கு ஃபோன் பண்ணி கொடுத்தேன். அவர் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருந்தாங்க அந்த யூடியூப்பில். அவர் காண்டாக்ட் பண்ணி கேட்டப்போ அவர் சொன்னார், இது என்னுடைய ஓன் மெத்தடுங்க சார், நான் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் இதில் வந்து அனலைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ரகு சார் சொன்னாருங்க. அந்த அனலைஸ் வச்சு நீங்கள் நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம், நீங்கள் வந்து எங்கள்கிட்ட டேரெக்டாக படிக்கணும்னா கூட படிக்கலாம் சார்னு சொல்லியிருந்தாங்க. அதை வச்சு நாங்கள் இங்கே வந்து இப்போ ஜாயின் பண்ணேங்க sir. Ten days class direct class வந்து இங்கே சென்னையில் நடந்ததுங்க. இப்போ டென் டேஸ் இன்னையோட முடியுதுங்க. இவங்க வந்து சுரேஷ் சார் தான் வந்து கிளாஸ் எடுக்கிறாருங்க. கிட்டத்தட்ட டென் டேஸ்மே அற்புதமாக கிளாஸ் எடுத்தார். எந்த ஒரு டவுட்னும் கூட மொ முகம் சுளிக்காமல் நம்மளுக்கு அவருக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லி கொடுத்துட்றாங்க. நம்மளை பர்ஃபெக்டாக வந்து ஒரு ட்ரேடு வந்து எப்படி எந்த இடத்துல என்ட்ரி ஆகி எந்த இடத்துல எக்ஸிட் ஆகுன்ற அளவுக்கு வரையும் சொல்லிக் கொடுக்குறாங்க. இவங்க இதில் ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா G I method, M I method, trend analyse பண்ணுறது பர்ஃபெக்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. நம்ம அந்த என்ட்ரி எக்ஸிட் நல்லா தெரிகிறனால நீங்கள் எந்த இடத்துல போயிட்டு எந்த இடத்துல வெளியில் வரணுன்றதை கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். இதில் டெக்னிக்கல் வைஸில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கலாம். நம்ம இந்த முறையை நம்ம பயன்படுத்தும் பொழுது டெக்னிக்கல் வைஸில் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாங்க. இன்னொன்று வந்து லாஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புலாம் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. நம்ம லாஸ் பண்ணுறதுக்கு சான்சஸே இல்லை. ஏன்னா ஸ்டாப் லாஸ் எங்கே வைக்கணும்னு தெரியாமல் தான் நிறைய பேர் லாஸ் பண்ணுறாங்க. ஸோ ஸ்டாப் லாஸ் எங்கே வைக்கிறோம், என்ட்ரி எக்ஸிட் பர்ஃபெக்டாக சொல்லிக் கொடுத்து நம்மளை நல்லா கைட் பண்ணுறாங்க. சுரேஷ் சாருக்கும் ரகு சாருக்கும் நான் இந்த பிஎம்ஆர் அகாடமிக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேங்க சார். இதன் மூலமாக நான் வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஏர்னிங்ஸ் பண்ணுறன்ற நம்பிக்கையோட அந்த நம்பிக்கையை கொடுக்குறாங்க. அந்த பிஎம்ஆர் புல் அகாடமியில் வந்து நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனலாக ட்ரேடராக மாறுறதுக்குரிய அத்தனை வழிகளும் அந்த டென் டேஸ் லைவ் கிளாஸில் சென்னையில் வந்து நடத்துகிறாங்க. நீங்களும் என்னை மாதிரி வந்து ஜாயின் பண்ணி பலன் அடையலான்னு சொல்லி முடிச்சுக்கிறேங்க சார். நன்றி, வணக்கங்க.